நாகையில் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆளுநர் RN ரவியை கண்டித்து பிற்பகல் 2 மணி அளவில் வெண்மணி தியாகி பழனிவேலை சந்திக்க ஆளுநர் RN Ravi வருகிறார். தற்பொழுது அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் நிறைந்த கீழ்வேளூர் பகுதிக்கு ஆளுநர் வரக்கூடிய நிலையில் கருப்பு கொடிகளோடு கம்யூனிஸ்ட் மற்றும் Congress கட்சியினர் ஆளுநருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த காத்திருக்கிறார்கள். விவரங்களோடு எமது செய்தியாளர் சகாதேவன் இணைந்திருக்கிறார். சகாதேவன், தற்பொழுது ஆளுநருக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னென்ன கோஷங்கள் முன்வைக்கப்படுகின்றன, விவரங்கள் என்ன?
தமிழக ஆளுநர் RN Ravi இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கிறார். குறிப்பாக மதியம் 2 மணியிலிருந்து அவருடைய பயணத்தை தொடங்க இருக்கக்கூடிய தமிழக ஆளுநர் வெண்மணி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வெண்மணி தியாகி பழனிவேல் என்பவரை, 83 வயதான பழனிவேல் என்பவரை பார்க்க இருக்கிறார். இந்த வெண்மணி தியாகிகள் அந்த நடைபெற்ற அந்த நினைவு ஸ்தூபி அருகே அவருடைய வீடானது அமைந்திருக்கிறது. ஆனால் அந்த வெண்மணி கீழ்வெண்மணி கிராமத்திற்கு செல்லக்கூடிய வெண்மணி தியாகியுடைய அந்த நினைவு வளைவு முன்பு தற்போது போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த வழிதான் ஆளுநர் வரக்கூடிய ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. திருவாரூரிலிருந்து மதியம் புறப்படக்கூடிய ஆளுநர் சாட்டியக்குடி வழியாக கொளப்பாடு வழியாக புறப்பட்டு சாட்டியக்குடியிலிருந்து வெண்மணி கிராமத்திற்கு வர இருக்கிறார். அதனால் வழிநெடுகிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டாலும் அந்த வெண்மணி தியாகிகள் நினைவு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெண்மணி பகுதியை சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் அந்த இடத்தில் ஏராளமானோர் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக கருப்பு கொடிகள், கருப்பு பலூன்களை பறக்க விடுவதற்காகவும் காத்திருக்கிறார்கள். ஆளுநர் மிகச்சரியாக 2:10 மணிக்கே அந்த வெண்மணி தியாகியை சந்திக்க இருப்பதால் இவர்களுடைய போராட்டமானது கோஷங்களுடன் தற்போது தொடங்கி இருக்கிறது. இதற்கு முன்னதாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் பகுதி வெண்மணி நினைவு ஸ்தூபி அமைந்திருக்கக்கூடிய பகுதியில வந்து நாகப்பட்டினம் SP Harsingh வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை 2 முறையும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து முன்னாள் MLA தலைமையில அந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டால் காவல்துறையினர் கைது செய்வோம் என்ற தகவலை தெரிவித்தும் போராட்டத்தை தற்போது தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருங்கடம்பனூர் பகுதிக்கு அடுத்தபடியாக ஆளுநர் செல்ல இருக்கிறார். அந்த பகுதியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள் 3 மணிக்கு. அதனைத் தொடர்ந்து பொரவச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியுடைய நிகழ்ச்சி, பாஜக மாவட்ட தலைவருக்கு சொந்தமான தம்பிக்கு சொந்தமான நடைபெறும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க இருக்கிறார். அங்கேயும் கருப்பு கொடியை காட்டி அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக 3 இடங்களில் போராட்ட அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் காரணமாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வாகனங்கள் அவர்களை கைது செய்வதற்காக தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சகாதேவன், இப்ப இந்த இடங்களை தாண்டி வேறு இடங்கள்லையும் போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? இனிமேல் தான் ஆளுநர் அங்கு வருகை புரிய இருக்கிறார். இப்ப போராட்டம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறதுனால வேறு இடங்கள்லையும் போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
கண்டிப்பாக ஆளுநருடைய அந்த ஆளுநர் மாளிகையினுடைய அறிவிப்பின்படி ஆளுநர் வந்து 2:10 இருந்து இந்த அவருடைய பயணத்தை வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்குகிறார். 2:10 மணிக்கு வெண்மணி தியாகியை சந்தித்து விட்டு அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலயம் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து பெருங்கடம்பனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 40 வீடுகளானது வழங்கப்படுகிறது. தமிழ் சேவா சங்கம் சார்பாக நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க ஆளுநர் வந்து பங்கேற்க இருக்கிறார். அந்த பகுதியில வந்து 3 மணிக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருப்பதால் அந்த பகுதியில வந்து கருப்பு கொடி காட்டுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பொரவச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில பங்கேற்க இருக்கிறார். அந்த கல்லூரியில் நடைபெற நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய இருப்பதால் பொரவச்சேரி பகுதியிலும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வந்து அந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 3 இடங்களில் அந்த போராட்டமானது நடைபெறுகிறது. தற்போது வெண்மணியில் வந்து அந்த கோஷங்களுடன் வந்து போராட்டம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பெருங்கடம்பனூர் பொரவச்சேரி பகுதியில வந்து அடுத்தடுத்த போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு அங்கங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து அமைச்சிருக்கிறாங்க. தற்போது இவர்கள் தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பி வருவதால் காவல்துறையினர் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக கவர்னரை வந்து இங்கு வரக்கூடாது, தொடர்ச்சியாக தமிழக சட்டமன்றத்துல வந்து நிறைவேற்றிருக்கக்கூடிய 20 தீர்மானத்திற்கு இதுவரைக்கும் ஒப்புதல் அளிக்காம காலம் தாழ்த்துறாரு, மதவாத அரசியலை வந்து பின்பற்றுறாரு, பாஜகவினுடைய ஒரு பிரதிநிதியா செயல்படுறாரு, இந்துத்துவா கொள்கைகளை வெளிப்படையா தமிழக மக்கள்கிட்ட சமூக நீதியோட ஒரு அரசியல் செய்யக்கூடிய தமிழக மக்கள்கிட்ட தமிழக மண்ணில் வந்து இந்துத்துவா கொள்கைகளை வேணும்னே திணிக்கிறாரு போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து அவருடைய கோஷங்களானது தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு போராட்டமானது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.